Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். வாக்கிங் போக முடியல இன்னைக்கு. வெளியே ஃபுல்லாக மழை காற்று. கடலூரில் கடலோர பகுதியில் இருக்கிறோமா நாங்கள், பரங்கிப்பேட்டையில். அதனால் போய் பார்த்தோம். ஆனால் இருந்தாலும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கொடையே காற்றுல பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குன்றதால திரும்பி நாங்கள் சர்ச்சுக்கு வந்துட்டோம். வந்து உங்களோட பேசலாம். நீங்களும் மழையில் எங்கேயும் போகாதீங்க. இருந்தாலும் ரெயின் கோட் போடுங்க, கொடை எடுத்துகிட்டு போங்க, பாதுகாப்பாக இருங்க. இன்னைக்கு ஸ்கூல்லாம் கூட லீவ் விட்டாங்க. பிள்ளைங்களை வீட்டிலேயே இருக்க வைங்க. இன்னைக்கு ஒரு காரியத்தை உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சி யோசிக்கும்போது, சாவி கொத்து என் கையில் இருக்குல்ல, எல்லாருக்கிட்டையுமே சாவி கொத்து இருக்கும். நிறைய சாவி வச்சுருக்குறோம் வச்சுருங்க. ஒரு முறை ஒரு பூட்டை திறக்கணும்னு பார்ப்போம், திறக்க முடியாது. அடுத்து திரும்பியும் ஒரு சாவியை போடுவோம், அதே பூட்டிலேயே திறக்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 சாவி அப்புறம் அப்புறம் இன்னும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி திறப்போம். நம்ம கையிலேயே தான் இருக்கும். ஆனால் முயற்சி பண்ணி பார்க்குற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் கையில் இருக்கிற சாவி நிறையா இருந்தாலும் அந்த பூட்டுக்கு நம்மளே மாற்றி மாற்றி போடுற பாருங்க. ஒரு முறை முயற்சி செஞ்சுட்டு அதோட விட்டுறலாம, ரெண்டாவது முறை முயற்சி செஞ்சுட்டு நம்மளே திறக்கிற அளவுக்கு நம்ம கையில் சாவி இருக்குதுல்ல, அது போல தான் இன்னும் நீங்கள் எதையும் விட்டுறாதீங்க. நல்லதை செஞ்சுக்கிட்டே இருங்க, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, இன்னும் செய்யுங்க, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு இன்னைக்கு உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, உங்கள் காரியத்தை கர்த்தர் வாய்க்கபண்ணுவார். சங்கீதம் சொல்லுது 37:5, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவரையே நம்பியிரு, அவரே காரியத்தை வாய்க்கபண்ணுவார். அதனால இன்னைக்கு நீங்கள் முயற்சி செய்யாமல் விட்டுறாதீங்க. ஒரு சாவி போட்டும் முடியல, ஒரு முயற்சி பண்ண முடியல, செஞ்சுக்கிட்டே இருங்க. காரியத்தை உங்களுக்காக இன்னைக்கு கர்த்தர் வாய்க்க பண்ண நல்லவராக இருக்கிறார். இதை சொல்லி நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பபாய்.